தற்போதைய அண்மை செய்தி, சென்னையில் விடிய விடிய கனமழை பெய்துள்ளது. சென்னையில் பல்வேறு இடங்களில் விடிய விடிய கனமழை பெய்தது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையில் அதிகபட்சமாக ஒக்கியம் துரைப்பாக்கத்தில் 20 சென்டிமீட்டர் அளவிற்கு அதி கனமழை கொட்டி தீர்த்தது. மடிப்பாக்கத்தில் 18 சென்டிமீட்டர், மேடவாக்கம், பள்ளிக்கரணை, பாரிஸ், அடையார் பகுதிகளில் 17 சென்டிமீட்டர் அளவில் மழை பதிவாகியுள்ளது. வேளச்சேரி, மடிப்பாக்கம், துரைப்பாக்கம், மேடவாக்கம், சோழிங்கநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழையானது பெய்தது. சென்னையில் பல்வேறு இடங்களில் விடிய விடிய கனமழை கொட்டி தீர்த்தது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் லாவண்யா வழங்க கேட்கலாம். லாவண்யா, சென்னையில் விடிய விடிய கனமழை கொட்டி தீர்த்தது. எந்தெந்த இடங்களில் எவ்வளவு சென்டிமீட்டர் ஆனது மழையானது பதிவாகியுள்ளது?
வணக்கம். சென்னையை பொறுத்தவரை சென்னை நள்ளிரவு முதலே ஒரு கனமழையானது பெய்து வருகிறது. இதன் காரணமாக சென்னையினுடைய பல்வேறு பகுதிகள் தற்பொழுது மழை நீரால் சூழ்ந்திருக்கிறது. குறிப்பாக வேளச்சேரி, மடிப்பாக்கம், துரைப்பாக்கம், மேடவாக்கம், சோழிங்கநல்லூர், ஈக்காட்டுத்தாங்கல், கே கே நகர், அசோக் நகர், மேற்கு மாம்பலம், சைதாப்பேட்டை, கோடம்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழையானது கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக சாலைகளில் மழைநீர் தேங்கி காணப்படுகிறது. நேற்று 12 சென்டிமீட்டர் என்ற அளவில் ஒக்கியம் துரைப்பாக்கத்தில் கனமழை பதிவான நிலையில் இன்று சென்னையில் அதி கனமழையானது பதிவாகி இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மடிப்பாக்கத்தில் 18 சென்டிமீட்டர், மேலும் பள்ளிக்கரணை, மேடவாக்கம், பாரிஸ், அடையார் பகுதிகளில் 17 சென்டிமீட்டர் அளவிலும், ஈஞ்சம்பாக்கம், கண்ணகி நகர், ராஜா அண்ணாமலைபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் 15 சென்டிமீட்டர் என்ற அளவில், நெற்குன்றம், கொரட்டூர் உள்ளிட்ட பகுதிகளில் 13 சென்டிமீட்டர் என்ற அளவில் மிக கனமழையானது பதிவாகி இருக்கிறது. நேற்றிலிருந்தே சென்னையில் ஒரு எதிர்பாராத விதமாக ஒரு கனமழையானது பெய்து வருகிறது. காலை முதற்கொண்டே வாகன ஓட்டிகள் தங்களினுடைய வாகனத்தின் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி சாலையில் சென்று கொண்டிருக்கிறார்கள். பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் மழையின் காரணமாக ஒரு அவதியடைந்து பள்ளிக்கு செல்லக்கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து சென்னையை பொறுத்தவரையும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது, இருண்டு காணப்படுகிறது. சென்னையினுடைய பல்வேறு பகுதிகளில் மழையானது பெய்து வருகிறது.
லாவண்யா, தகவல்களுக்கு நன்றி.